அனைவருக்கும் வணக்கம். துளசியால் அர்ச்சிக்கும் போது பெருமாளின் திருநாமங்களை ஜபிக்க வேண்டும். இப்படி பிரார்த்திக்கும் போது துளசியை மட்டுமல்ல பக்தனின் கோரிக்கையையும் முழுமையாக ஏற்று அருள் புரிவார் perumaal. கோயிலிலோ வீட்டிலோ பெருமாளுக்கு துளசி அணிவிக்கும் போது தாயே துளசி மாதா, அமிர்தத்தின் உறைவிடமாக திகழ்பவளே, பெருமாளுக்கு உன்னிடத்தில்தான் எவ்வளவு பிரியம் என்று வாய்விட்டு சொல்லி அர்ப்பணிக்க வேண்டும். துளசி மாலையை இதயத்திற்கு நேராக வைத்து, சுவாமி, இந்த துளசி மாலையோடு பக்திமயமான என் இதயத்தையும் உனக்கு சமர்ப்பிக்கிறேன், எப்போதும் எனக்கு துணை செய்யம்மா என்று மானசீகமாக பிரார்த்திக்க வேண்டும். துளசியால் அர்ச்சிக்கும் போது பெருமாளின் திருநாமங்களை ஜபித்து கண்கள் அவன் திருவடிகளை மட்டுமே காண வேண்டும். இப்படி பிரார்த்திக்கும் போது துளசியை மட்டுமல்ல பக்தனின் கோரிக்கையையும் முழுமையாக ஏற்று அருள் புரிவார் perumaal. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.